சொல்றாங்க. அதை எடுத்து எந்த சஹாபியும் ஒன்பதாவது ஹிஜ்ரில அது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னா சரின்ட்டாங்க, அது நடக்கும்ட்டாங்க. ஆனா பின்னாடி வந்து தேடி பார்த்தா எங்களுக்கு எப்படி கேலண்டர்ல கண்டுபிடிக்கணுமோ அதே மாதிரி சொன்ன டேட்ல ஃபில் யௌமில்லதி மாத்த ஃபீஹி ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா, எந்த திகதியில் அபி அதாவது அசாமா இறந்து போனாரோ அதே திகதியில் பெருமானார் அறிவித்தார். ஃபில் யௌமில்லதி மாத்த ஃபீஹி, அடுத்த நாள் இல்ல, அந்த தேதியில. அதனால நான் அடிக்கடி சொல்றது, சஹாபாக்களுக்கு அரபிகளுக்கு டேட் தெரியாதுன்னு நினைச்சாங்க. எங்களை விட இந்த நைட்ல உட்கார்ந்துட்டாங்கன்னா இது மன்னார் பக்கம், அது மெதவச்சு பக்கம் அவங்க சொல்லுவாங்க, இது யமன் பக்கம், இது மதீனா பக்கம். வானத்தை பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு டேட்டையும் சொல்லிடலாம், அவங்களுக்கு எந்த மெப்பையும் சொல்லலாம். நமக்கு அந்த மாதிரி மெப் சொல்லலாது. இருட்டை பார்த்து சொல்லுவாங்க, இஷா மக்ரிப் பண்ணுவாங்க, இது ஃபஜ்ர் பண்ணுவாங்க. வானத்தை பார்த்து சொல்ற ஆற்றல் இருக்குது. அதனால டேட்டு கணக்கு எடுக்க தெரியாது நினைக்காதீங்க. அவங்களுக்கு என்னைக்காவது சனிக்கிழமை ஜும்மா தொழுதாங்களா, வியாழக்கிழமை ஜும்மா தொழுதாங்களா? மிஸ் ஆகிட்டோம் நாங்க நாளை, சரி வியாழக்கிழமை தொழுந்துருவோம் அப்படி தொழுதாங்களா? அவங்களுக்கு அது பிழைக்காது. அவன் நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்றோம், அவங்களுக்கும் அதை கணிக்கிறதுக்கு ஒன்று இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு எல்லாம் அவங்க என்ன இல்ல ஆமுல் ஃபீல் பண்ணுவாங்க. யானை படம் வந்துச்சு, அதுல இருந்து பத்து வருஷம் பண்ணுவாங்க. என்ன இவர் எப்ப பிறந்தாரு? ஆமுல் ஃபீல்ல இருந்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. அவங்களுக்கும் ஒரு முக்கிய நிகழ்வை வைத்து அவங்க சரியா டேட்டா சொல்லுவாங்க. அரபு உலகமே அந்த நேரத்துல சஹாபாக்கள் எதை பார்க்கலையோ, பின்னாடி ரசூலுல்லாவுக்கு பின்னாடி வந்த அறிஞர்கள் அதை ப்ரூவ் பண்றாங்க. சரியா சொன்ன டேட்ல ஆள் மூத்து. இப்ப என்ன பிரச்சனை தெரியுமா? எப்படி சொன்ன டேட்ல ரசூலுல்லாஹ் சொன்ன டேட்ல பார்க்காத ரொம்ப தொலைவுல உள்ள ரொம்ப தூரத்துல உள்ள ஒருவர் இறந்து போனா நீங்க பார்க்காத கபர்ல ரசூலுல்லாஹ் சொன்னது பொய்யா? நீங்கள் பார்க்காத மறுமையை பத்தி ரசூலுல்லாஹ் சொன்னது பொய்யா? ஜன்னாவுடைய வாசங்களை பத்தி ரசூலுல்லாஹ் சொன்னது பொய்யா? அந்த மாடா மாளிகை பத்தி ரசூலுல்லாஹ் சொன்னது பொய்யா? இந்த வாழ்க்கையில எல்லோரும் நாம் பார்த்திருப்போம், சந்துக்களை தூக்கி கொண்டு போய் கபர்களை அடக்கம் செய்யப்பட்ட நம்முடைய முன்னோர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வை பற்றி ரசூலுல்லாஹ் சொன்னது பொய்யா? இதை வச்சு இமாம் பைஹக்கி எடுத்து காட்டுறார், எடுத்து அவர் எடுத்து காட்டுறார். சஹாபாக்கள் அதை வச்சு இஸ்லாத்துக்கு வரல. இது ஹிஜ்ரி ஒன்பது. நான் என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா? ஒருவர் நம்பினால், பெருமானார் நாவசித்து பேசிய வார்த்தைகள் பொய்யாகாது என்று நம்பினால் தன் வாழ்க்கை இறைவனுக்காக திறந்து கொடுக்க ஆரம்பிப்பார். தன்னுடைய பொருளாதாரத்தை இறைவனுக்காக கொட்ட ஆரம்பிப்பார். தன்னுடைய அத்தனை இறைவன் கேட்கிறவன் கொடுக்க ஆரம்பிப்பார். இன்னல்லாஹ் இஷ்தரா மினல் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம் பி அன்ன லஹுமுல் ஜன்னah. அல்லாஹ் ஒரு உடன் ஒரு ஒரு வியாபாரம் செய்றான். மூமின்களே, உங்க உசுரை நான் விலைக்கு வாங்கிட்டேன். எதுக்கு தெரியுமா? ஜன்னாவை தர்றதுக்கு. ஜன்னா வேணுமா? உசுரை திருப்பி தாங்க. நான் தந்த உசுரை நீ திருப்பி தாங்கன்றான். அது எப்படி என்பதை பார்ப்போம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உடைமைகளை அல்லாஹ் வாங்கிக் கொள்கிறான். ஜன்னா வேணுமா?
ஜன்னாடா என்ன? அல்லாஹ்வை சந்திக்க போறோம். அல்லாஹ் தர சாப்பாடு விருந்து தான் ஜன்னா. இது பயணம், அல்லாஹ்வை சந்திக்கிற பயணம். அந்த பயணம் ரெட் கார்பெட் இல்ல, பூமாலை போடுறது இல்ல, கரடு முரடான பயணம். அந்த பயணத்துல போறவன் சில பேர் திரும்பி போயிருவான். வேணாம்பா அல்லாஹ்வை சந்திக்க வேணாம்பா, இந்த மார்க்கம் வேணாம்பா, இந்த கொள்கை வேணாம்பான்னு திரும்பிடுவான். உண்மையா அல்லாஹ்வை சந்திக்கணும் என்று போறவர்கள் அதை கடந்தே போவார்கள். கடுமையான பிரச்சனைகளை சோதனைகளை அனுபவிப்பார்கள். அதனால் இப்ப கேட்கிறேன், பெருமானார் சொன்னது உண்மையா பொய்யா? இப்படி ஆயிரம் விரிச்சு போட்டா இந்த நேரமே எனக்கு முடிஞ்சிடும். இன்னொரு ஒரு நாற்பது அரை மணி நேரம் தான் இருக்குது. அதனால் நான் நிறைய உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ளுங்கள். என்ன அடிப்படை என்று சொன்னால், இப்பயா அன்பு சகோதரர்களே, அதாவது இப்ப பேசி நம்ம நிப்பாட்டுற நேரத்திலே அல்லாஹ் ஒரு தியாகத்தை இடையில கொண்டு வர்றான். என்ன தியாகம் என்றா, அல்லாஹ்வை நம்பிட்டோம் என்றால் இந்த மாதிரி அறிக்கைகள் வருகிற நேரம் அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான். நீங்க தியாகம் பண்றீங்களா, ஜென்னா வேணுமெண்டா உங்களுக்கு தந்ததை நீங்க திருப்பி தரணும். நான் தான் தந்தேன், நீங்களா சம்பாதிச்சு நீங்க நினைச்சீங்கன்னா தராதீங்க. நான் தந்தேன்னு நம்பினீங்கன்னா கேட்கிற நேரம் கொடுங்க. இதுதான் இந்த தியாகம். இந்த தியாகம் இப்படி சொன்னா வருமா? வராது. முஸ்லிம் சமுதாயம் அதிகமா தியாகம் செய்வதற்கு காரணம் என்ன? நம்பிக்கை. நாம் நம்புகிறோம், இப்ப கொடுத்தால் மறுமையில் கிடைக்கும் நம்புறோம். அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு செய்தியை நான் இளைஞர்களும் வாழ வைத்த குலத்தில் உள்ள சில மக்களுக்காகத்தான் இந்த ஒரு ஹதீஸை எடுத்து வந்தேன். ஏன் எடுத்து வந்தேன்னா அதுக்கு பிறகுதான் தியாகம் நமக்கு புரியும். இப்ப நீங்க உங்க கல்வில சொல்லுங்க, பெருமானார் எப்படி இவ்வளவு தூரத்துல உள்ள ஒரு ஊர்ல ஒரு ஜனாதிபதி மரணித்ததை எப்படி சொன்னார்? அது அப்படியே கச்சிதமாக அந்த நாள்ல நடந்திருக்கிறது என்றால், அஸ்ரமா மரணித்த செய்தி பின்னாடி வந்த மக்கள் சொல்றாங்கன்னா, ஏ அபிசீனியாவிலிருந்து வந்து போக்குவரத்து அந்த காலத்துல இருந்துச்சு. இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுத்தது வேற. எதுக்கு? ஜனாசா தொழுவோம் என்பதற்கு அறிவித்து கொடுத்தான். ஆனா அவருக்கு ஜனாசா நடக்கல. ஒரு நாட்டு மன்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், அங்க யாரும் இல்லை, அவருக்கு ஜனாசா தொழுவீங்க. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், இதை பார்க்கிற நாம் என்ன புரியணும்? காணாத ஒரு ஊரை பத்தி பெருமானார் சொன்னது அப்படியே நடந்திருக்கிறதுனா, காணாத கற்பனை பத்தி ரசூலுல்லாஹ் சொன்னது நடக்குமா நடக்காதா? காணாத மறுமை வாழ்க்கையை பத்தி ரசூலுல்லாஹ் சொன்னது நடக்குமா நடக்காதா? அது நிஜம் என்று நீங்கள் நம்பினால் இப்ப இருந்து தியாகம் ஆரம்பிக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ஒரு தோழர், ஒரு யத்தீம், பெருமானார் ஒரு அனாதை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனாதைகள் விஷயத்தில் நிறைய சொன்னார்கள். அதாவது ஒரு அனாதை பொடியன் வர்றாங்க. ரசூலுல்லாஹ் வந்து சொன்னாங்க, யார சொல்லலாம், எங்க வீட்டுக்கு அப்படியே சுத்தி ஒரு மதில் கட்டுறேன், கட்டுற நேரம் ஒரு மரம் குறுக்க நிக்குது.
இந்த மரம் என்னுடைய அண்டை வீட்டாருக்கு ஒரு பகுதி, எனக்கு ஒரு பகுதி சேரும். ஆனா இந்த மரத்தை நான் அந்த மதில கெட்டுற நேரம் இந்த மதில் தடையா நிக்குது. யார சொல்லலாம், அவரோட பேச்சுவார்த்தை நடத்திட்டேன், அவர் எனக்கு விட்டு தாராரு இல்ல, ஒன்று நான் வாங்கணும், இல்ல மரத்தை வெட்டினாதான் மதில் கட்டலாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாரு. அல்லாஹ்வுடைய தூதர் அவரை கூப்பிட்டு அனுப்புறாங்க. அவர் சஹாபியில ஒரு மனிதர், ரஜுல். அவர் வந்து முன்னாடி உட்கார்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அனாதை பையன், ஒரு இளைஞன், ஆனா யதீம். பெருமானார் யாரு? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அனாதை, உம்மா இல்ல, பாப்பா இல்ல, பேசி அதாவது பேசுவதற்கு ஒரு தங்கச்சி தாத்தா இல்ல, விளையாடுறதுக்கு ஒரு நானா இல்ல, தம்பி இல்ல. அப்படி இருந்த ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆனா வக்காஃபில் யதீம் ஹக்கதா, நானும் அனாதையை பராமரிப்பது இப்படி என்றாங்க ரசூலுல்லாஹ். இந்த இளைஞர் ஒரு அனாதை என்று வருவது ஹதீஸில். அவர் வந்து முன்வைக்கிற நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்காக பேசுறாங்க. அவர் அந்த மனுஷனை கூப்பிட்டு, எப்பா விட்டு கொடுத்துருங்களேன், அவர் கெட்டிட்டு போயிருவாரு, இந்த மதில கெட்டிடுவாரு. அவர் ஏலான்றார், விட்டு கொடுக்க ஏலான்றார், விற்கலாம்னு அதுவும் ஏலான்றார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த தியாகத்தை நாங்க நினைச்சாலும் செய்யல, அவன் தேர்ந்தெடுக்காது. அது அடுத்த கன்செப்ட். தியாகம் தியாகம் பண்ணி இன்னைக்கு உட்கார்ந்து எல்லாரும் தியாகம் பண்ணுவீங்களான்னு இல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் பாருங்க, அந்த அவருக்கு சொல்றாரு, அல்லாஹ் அறிவிக்கிறான், இந்த மரத்தை விட்டு கொடுத்தா ஜன்னாவுல ஒரு மரம் கிடைக்கும். சுபஹானல்லாஹ், நம்பினா, இப்ப நீங்க நம்பினா, இப்படி ஒரு ஆஃபர் உங்களுக்கு கிடைச்சா அந்த மரத்தை விட்டு கொடுத்து ஜன்னா கம்ப்ளீட், ஜன்னா ஷூர் ஆயிருமே. ஜன்னாவுல மரம் கிடைக்குதுன்னா ஜன்னா கிடைக்கும்னு அர்த்தம். அந்த மனிதன் கல்புல ஹிதாயத் இல்ல. அவன் என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு அது வேணான்ட்டார். வேணாண்டவரு எழுப்பி போறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல போல சஹாபாக்கள் சூழ நிக்கிறாங்க, பின்னாடி ஒரு தோழர் நிக்கிறார். இதெல்லாம் கவனமா பார்த்துட்டு நிக்கிறார். அவர் பேர் அபூ தஹ்தா. அவர் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து எழுப்பி கேட்கிறார், யாரும் சொல்லலாம், இப்போ ஒரு ஆஃபர் அறிவிச்சுங்களேன், அந்த மரத்தை அந்த மரத்தை அவர் விட்டு கொடுத்தா ஜன்னாவுல ஒரு மரம்னு சொன்னீங்களே, அந்த மரத்தை யாராவது வாங்கி கொடுத்தா, அந்த மரத்தை யாராவது வாங்கி அந்த பொடி எனக்கு கொடுத்தா ஜன்னாவுல ஒரு மரம் கிடைக்குமா யாரும் சொல்லலாம், ஆஃபர் இன்னும் இருக்குதான்னு கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூ தஹ்தா இன்னும் இருக்குதா, யாரு வாங்கி கொடுத்தாலும் கிடைக்கும் தான். இவர் பின்னாடி போறார், அவர் தட்டி கேட்கிறாரு, எனக்கு ஒரு தோட்டம் இருக்கு தெரியுமான்னு கேட்கிறார். இந்த தோட்டம் தெரியுமா? அபூ தஹ்தாவோட தோட்டம் அது ஃபேமஸ். வாழ வைத்த குளத்துல ஒரு பெரிய பணக்காரர் இருந்தா அவர் கூட தெரியும்னா எல்லாருக்கும் தெரியும் பண்ணுவாங்க. ஏன் இந்த தோட்டம் தெரியுமா? சில ரிவாயத்துப்படி நானூறு அஞ்சூறு அறுநூறு வரைக்கும் போகுது. அது அதாவது பேரிச்சம்பழம் நானூறு பேரிச்சம்பழம்னு வைப்போம். நானூறு பேரிச்சம்பழத்தோட உள்ள பெரிய தோட்டம். இந்த தோட்டம் தெரியுமான்னு கேட்கிறார். அவர் தெரியும் என்றார். எனக்கு ஒரு வேலை பண்ணுவீங்களான்னு கேட்கிறார். அந்த தோட்டத்தை தூக்கி தர்றேன், எனக்கு அந்த மரத்தை தருவீங்களான்னு கேட்கிறார். இவன் கேட்கிறாரு, இந்த வந்த மனுஷன், இந்த நையாண்டி பண்றீங்களா? தோட்டத்துக்கு மரமா? ஜோக் பண்ணாதீங்க, நான் உண்மையா சொல்றேன். என் தோட்டத்தை தருவேன், எனக்கு அந்த மரத்தை தருவீங்களான்னு கேட்கிறார். அவர் சொல்றாரு, எனக்கு தோட்டம் கிடைக்கிறதுனா மரத்தை தரத்துல எந்த ஆட்சேபனையும் இல்லை, மரத்தை தருகிறேன் என்றார். பெருமானார் செல் அவர் என்ன பண்றாரு? தோட்டத்தை கொடுத்து மரத்தை விலைக்கு வாங்குறார். விலைக்கு வாங்கி ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாரு, யார சொல்லலாம், அந்த மரத்தை விலைக்கு வாங்கிட்டேன் யார சொல்லலாம், இவருக்கு கொடுத்துருங்க, நீங்க வெட்டிக்கோங்க, மரத்தை வெட்டிக்கோங்க என்றார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஜன்னாவுக்காக வேண்டி தன்னுடைய தோட்டத்தை கொடுத்து ஜன்னாவில் ஒரு மரம் வேண்டும் என்பதற்காக வேண்டி அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரிய பயான் கேட்கவில்லை. கல்வியில் உள்ள ஈமான். ரசூலுல்லாஹ் அதை கேட்டு விட்ட பிறகு சொன்னார்கள், அபூ தஹ்தாவுக்கு ஜன்னாவில் எத்தனை மரங்கள், அபூ ஜஹ்தாவுக்கு எத்தனை மரங்கள் ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அபூ தஹ்தா இன்றைக்கு என்ன செய்தார்? உலக வரலாறில் மனித குலம் எத்தனையோ தியாகங்கள் செஞ்சிருக்கிறது. இப்படிப்பட்ட மனிதர்களை நீங்கள் கொண்டு வர முடியுமா என்று கேட்டால் உலக வரலாறில் இப்படி மனிதர்களை உங்களால் காட்ட முடியாது. ஒரு மரத்தை எடுப்பதற்கு ஒரு தோட்டத்தை கொடுத்து விட்டு யார சொல்லலாம் ஜன்னாவில் எனக்கு கிடைக்குமா என்று கேட்டார்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் கேட்கிறேன், இதுதான் தியாகம். தியாகம் பண்ணா நீங்க நினைச்சிடாதீங்க, அதாவது சந்தர்ப்பம் வரும். தியாகம் பண்ணா எப்படி? நீங்க இப்ப கேட்பீங்க, எங்களுக்கு ஒரு மரத்தை தோட்டத்தை கொடுத்து மரம் கிடைக்குமா ஜன்னாவுல? ஒரு ஆளுக்கு அல்லாஹ் பிரியாணி கொடுத்திருப்பான், ஒரு ஆளுக்கு அல்லாஹ் ரோஸ்மான் கொடுத்திருப்பான், ஒரு ஆளுக்கு அல்லாஹ் இன்னைக்கு ராத்திரி இடியாப்பம் கொடுப்பான். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதமான உணவு வரும். இதே மாதிரி சோதனை ஒவ்வொரு வடிவத்தில் வரும், கேள்வி ஒவ்வொரு வடிவ வடிவத்தில் வரும். அந்த கேள்விக்கு யார் முன்னாடி வந்து பதில் கொடுக்கிறாரோ, தன் உடைமைகளை கொடுத்து கொடுக்கிறாரோ, தன்னுடைய பணத்தை கொடுத்து கொடுக்கிறாரோ, இறைவனுக்கு மட்டும் என்ற நோக்கத்தில் கொடுக்கிறாரோ, அதுக்கு பேர் தியாகம். இந்த தியாகத்தை செய்தால் ஜன்னா கிடைக்கும் அல்லாஹ்வுடைய. இந்த தியாக வரலாறுகளை நாம் நிறைய பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பெண்ணை அல்லாஹ் கொண்டு வந்து வைக்கிறான். உலகத்தில் ஆக பெரிய தியாகி ஒரு பெண்ணை காட்டுகிறான். இதை எனக்கும் பாடமாக உங்களுக்கும் பாடமாக இந்த செய்தியை சொல்றேன், கவனமா கேளுங்க.
லரப சூரத்து தஹரீம் அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் அவருடைய கடைசி வசனங்களுக்கு போங்க. பத்தாவது வசனம் எடுத்து பாருங்க, வீட்டுக்கு போய் பிரட்டி பாருங்க. அல்லாஹ் சொல்றான், லரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட அம்புட்டு பேரும் உட்காருங்க. உட்காருங்க குர்ஆன்ல வரல. ஈமான் கொண்ட அம்புட்டு பேரும் எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணத்தை அல்லாஹ் காட்ட போறான். ஒரு ஆளை காட்ட போறான். இவங்களை எல்லாரும் கவனமா பாருங்கன்றான். நீங்க மூமினா இவங்களை பாருங்க. உலகத்தில் அழகுராணி போட்டி போடுவாங்க. இதுல எல்லாம் சில பேர் ஒரு ஆளை தூக்கி எடுத்து இவன் அழகேன்னு காட்டுவாங்க. அதை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். அது எதுக்கு அவங்களை தேர்ந்தெடுத்தாங்க? அழகு. சில பேர் அந்தஸ்துல வந்து உலகத்துல நம்பர் ஒன் பணக்காரர், பணத்துல அம்பானி இந்தியாவுல எப்படி, இவர் எப்படி, பில்கேட்ஸ் எப்படி. அல்லாஹ் இப்ப யாரை தேர்ந்தெடுக்கிறான் தெரியுமா? எனக்கு பாடமா, உங்களுக்கு பாடமா? தியாகம் என்றா இந்த அம்மாட்ட படிக்கட்டுமா? என்ன ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிறான்ல, ஏன் ஆம்பளைய தேர்ந்தெடுக்கல தெரியுமா? ஆம்பளைய தேர்ந்தெடுத்தா பொம்பளை சொல்லுவாங்க, அது ஆம்பளைக்கு அந்த தியாகம் பண்ணலாம், எங்களுக்கு பண்ண இயலாதுன்னு. அல்லாஹ் உதாரணம் சொன்னான்னு வைங்க, குர்ஆன்ல எங்கேயாவது ஒரு இடத்துல எனக்கு காட்டுங்க, பொம்பளை நபி பெண் நபி காட்டுங்க பார்ப்போம். பெண் நபி எல்லாம் வராது. என்ன தவ்வா களத்துல பெண்களுக்கு போய் அப்படி பண்ண ரெட் கார்பெட்ல தவ்வா களம்டா விமர்சனம் வரும், கொலை முயற்சி வரும், கொலை செய்ய பார்ப்பாங்க, நிறைய இருக்குது. அதனால நபிமார்கள்ல வந்து பெண்கள் இல்லை. அதனால ஆனா உதாரணம் காட்டுற நேரம், இவங்களை பாருங்கன்னு காட்டுற நேரம் ஒரு ஆம்பளைய காட்டிட்டா என்ன பிரச்சனை வரும்? பொம்பளை சொல்லுவாங்க, யாரெல்லாம் உதாரணம் ஆம்பளை தானே, ஆம்பளைக்கு என்ன பலம் இருக்குது, அவங்க பயப்பட மாட்டாங்களே யாரெல்லாம், அவங்க ஓகே அல்ல, எங்களுக்கு ஏழுமா? அதனால ஒரு பொம்பளைய காட்டுறாங்க. பொம்பளைய காட்டினா ஆம்பளைக்கு சொல்ல இயலுமா? பொம்பளைக்கு சொல்ல இயலாது, ஆம்பளைக்கு சொல்ல இயலாது. ஏன்னா ஒரு பெண்ணை காட்டினா கட்டுப்பட, இந்த பெண்ணுக்கு ஏழுமன்னா ஓகே. இப்ப காட்டுற பொம்பளை நபியுடைய மனைவியா இருந்தா அவங்க நபிமார்கள்ட்ட மனைவி, அவங்களுக்கு ஓகே. அதனால இந்த பெண்ணு அந்த நபி மனைவி சுத்தி அவங்க செஞ்சாங்க. எங்க மாப்பிள்ள நபியான்னு கேட்பாங்க. புரியுதா? நபி மாதிரி இருந்தா பரவாயில்ல. அதுக்காக அல்ல என்ன தேடுறான்டா, உலகத்திலே ஒன்னா நம்பர் அயோக்கியன், ஒன்னா நம்பர் அயோக்கியன், இவனை விட ஒரு அயோக்கியன் இல்லைன்னு ஒரு ஆளை கூட்டி வாங்கன்றான். யாருன்னு தேடி பார்த்தா ஃபிரௌன். ஃபிரௌன மாதிரி அயோக்கியன் இல்ல. அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு ஒரு அம்மா திருமணம் முடிச்சு கொடுத்தா இந்த அம்மா தானே ஒட்டுமொத்த பேருக்கு முன்னுதாரணம். நபியிட மனைவி இல்லையா? ஏனண்டா எந்த பெண்ணுக்கு வந்து சொல்ல இயலாது எங்க மாப்பிள்ளை ஃபிரௌனை விட மோசம், ஃபிரௌனை விட மோசமான மாப்பிள்ளை இல்ல. அதனால ஃபிரௌனுடைய வைஃப் எல்லாம் தேர்ந்தெடுக்கிறான். ஒட்டுமொத்த பேருக்கு முன்னுதாரணமா இந்த அம்மா தான் உங்களுக்கு எல்லாம் எல்லா ஈமான்தாரி, எல்லா ஈமான்தாரிக்கும் வாழ வைத்த குளத்திலையும் பிரான்ஸ்லையும் அமெரிக்காவிலையும் சஹாபாக்களுக்கும் அம்புட்டு பேருக்கு இவங்க தான். குர்ஆன் இறங்குற நேரம் நல்லா காட்டுறான். இந்த அம்மாவை எடுத்து காட்டினா யாருக்காவது பேச இயலுமா? எல்லாரும் சப்சுப்பாயிரு. ஏண்டா எந்த கேள்வி கேட்டாலும் பதில் இவங்கள மாதிரி ஏலான்னு யாருக்கும் சொல்லல. அயோக்கியம் வைஃப் இவங்க. லரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு, இம்ராத்த ஃபிரௌன், அந்த அம்மா பேரை கூட இல்ல சொல்லல. அந்த அம்மா பேரை வாழ வைத்த குளத்துல ஒன்னா நம்பர் அயோக்கியம் இருக்கிறாங்க. அவங்க வைஃப் தான் ரொம்ப நல்லவங்க. அந்த வைஃபை கூப்பிடுற நேரம் அவங்க பேரை தான் கூப்பிடுவோம். சாரியா வாங்க, ரஹீமா வாங்கன்னு கூப்பிடுவோம். ஒன்னா நம்பர் தூள்காரன், ரவுடி, அசிங்கமானவன், அவன் பேரை சொல்லி அவங்க மனைவி வாங்கன்னு கூப்பிட மாட்டோம். அல்ல எதுக்கு அப்படி கூப்பிடுறான் தெரியுமா? யாரு இப்ப யாரு?